ரகுராம் இன்னமும் புரிஞ்சிக்காம மாயாவை சத்தம் போடுறாங்க. சீனு வந்து கடுப்பாயிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம தானே வந்து சமைச்சிருக்காங்க கேசரி என்னமோ. இதை சாப்பிட்டு பார்க்குறாங்க ஜானகியும் நம்ம மாயாவும். சாப்பிட்டு பார்த்து ரொம்ப ருசியாக இருக்குங்கிற மாதிரி பேசும்போது, முத முதல்ல நான் இனிப்பு செஞ்சுருக்கேன், அப்பா சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், இதை போய் கொடுத்துட்றியா மாயா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு ரெகுராமோட பொண்ணாக நம்ம தான் ஆயிட்டோமே, இனிமேட்டு என்ன கவலைங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்டு அப்படியே போகிறாங்க நம்ம மாயாவும் ஜானகியும். பெரியப்பா என்னை ஏற்றுக்க போகிறாரு, இனிமேட்டு ஜாலி ஜாலிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஆசையாக வந்து போயிட்டுருக்காங்க. ரகுராமுக்கு சம கோபமாக இருக்குது. இருப்பினும் அவர் தாலி கட்டினதையே தான் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. மாயா இந்த குடும்பத்துக்கு ஏகப்பட்டது நல்ல காரியம்லாம் செஞ்சுருக்கலாம், ஆனால் அவளை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி சம கோபத்தின் உச்சத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ரகுராம். அந்த இடத்துல சீனு வந்து ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. எப்படியோ மாயா பற்றின இருக்கிற விஷயம்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. மாமாவோட கோவம்லாம் தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன, நமக்கு இனிமேட்டு ஒத்துமையாக இருக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருக்கிறப்ப, அண்ணி அண்ணன் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால தான் எனக்கும் தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. என்ன ரகுராம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தானே தெரில, என்ன மாயாவையும் சீனுவையும் சேர்த்து வைக்கிறது தான் இவருக்கு மொத வேலை மச்சானுக்கு அப்படின்னு சொல்லி மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணன் சொல்கிற மாதிரி அப்படியே நடந்துருமோ அப்படின்னு சொல்லி பத்மா கிட்ட பேசும்போது பார்வதி சும்மானு இருக்க மாட்டியா, பழிக்க கிழிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீனு வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன மாமா எதுவும் பேசணுமா, மாமா இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு நம்ம சீனு வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாண்டா, பல நாள் கோவம் இப்போ யார் மேலேயும் எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் என்ன யோசிப்பாருன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி மணி பேசிகிட்டு இருக்கிறப்ப மணியை பார்த்து செம்மையாக முறைக்கிறாங்க. பத்மா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான்னு கண்டுபிடிச்சிட்டாரு போல இருக்கு. மச்சான் எவ்வளோ பெரிய மாசு, அதனால தான் பார்த்துக்க, ஏதாவது மச்சான் முடிவெடுக்கிறப்ப நீ மாட்டுக்கு குறுக்க ஏதாவது பேசிகிட்டு இருந்த அப்புறம் நீ இந்த வீட்டை விட்டு போயிடுவ. நான்லாம் உனக்காவெல்லாம் இந்த வீட்டை விட்டுலாம் வர மாட்டேன். ஏன்னா மாயா இந்த வீட்டோட பொண்ணு, உனக்கு சப்போர்ட் பண்ணுவாளா இல்லையான்னு தெரியாது. ஆனால் மாயாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறதும் எனக்கு அவள் சப்போர்ட் பண்ணுறதும் எல்லாம் இங்கே சகஜமான விஷயங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்தாங்க பெரியப்பா, உங்களுக்காக நான் ஸ்வீட் செஞ்சுருக்கேன், அதுவும் நம்ம தனா ஆசைப்பட்டு முத முதல்ல செஞ்ச ஸ்வீட்டு அப்படின்னு சொன்னேனே. யாரை கேட்டு என் முன்னாடி ஸ்வீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர மாயா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இவ்வளோ நேரம் ஒத்துமையாக வந்து ஆயிட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்த நம்ம சீனுவுக்கும் மணிக்கும் என்ன பேசுறதுன்னு ஒன்றும் புரியல. அப்போனா அண்ணன் இன்னமும் மாயா மேலே தான் கோவமாக தான் இருக்காரா? அப்பா இப்போதான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி கேவலமாக பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. பெரியப்பா நான் சொல்கிறத கேளுங்க, என் மேலே தான் உங்களுக்கு கோவம் இல்லைல்ல? என்னது கோவம் இல்லையா? யாரு சொன்னா உன் மேலே கோவம் இல்லைன்னு?
மணி வந்து சமாளிக்கிறாங்க. அதான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. மாயா சொன்ன விஷயம்லாம் உண்மைன்னு தெரியிறப்ப எல்லா விஷயத்துலையும் மாயா பொய் சொல்லியிருக்க மாட்டா. தன்னோட பொண்ணு எது செஞ்சாலும் நியாயமாக இருக்கும் நீங்கள் தானே சொல்லுவீங்க. அது பழைய மாயா. ரகுராம் மிகப்பெரிய மதிப்பு மரியாதை வச்சுருந்தான். இப்போ அதெல்லாம் கிடையாது. எப்போ என் பொண்ணோட வாழ்க்கையில் இவ முடிவெடுத்தாலோ அப்பயே தெரிஞ்சு போச்சு. மச்சான் நீங்கள் பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு அந்த இடத்துல மணி வந்து பேசுகிறாங்க. கார்த்திக் இப்பயே நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சப்ப அவன் மட்டும் தனா கழுத்தில் தாலி கட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதுக்காக தானே இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் பொண்ணு விவகாரத்தில் நீங்கள் தலையிட வேணாம். நான் உங்கள் மருமக விஷயத்தில் நான் தலையிடலை. நீங்கள் என்ன சொன்னீங்க மணி? ஏன் மருமகளை வீட்டை விட்டு போக சொல்ல இங்கே யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொன்னீங்களா? ஏன் குடும்ப விவகாரம்னு சொன்னீங்களா? அப்படி இருக்கிறப்ப தனா ஏன் பொண்ணு மச்சான் நான் எது செஞ்சாலும் நம்ம குடும்பத்துக்கு நல்லதாக தான் நினைப்பேன். அதுவும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? நீங்கள் நல்லதாக நினைப்பீங்க, ஆனால் நீங்கள் பேசுகிறவங்க யாரும் சரியில்லையே. அப்படி இருக்கும்போது உங்கள் பேச்சு எதுக்கு நான் கேட்கணுன்னொன்னே அண்ணனை ஏங்க வெறுப்பேத்துறீங்க? அண்ணன் எப்போதும் கரெக்டான முடிவு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சீனு வந்து செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. சீனு, என்னால் பேசணும் முடிஞ்ச வரைக்கும் பேசிட்டேன். உன் மனைவியை காப்பாற்றணும்னா நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே சீனு பேசலான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஜானகி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? ஜானகி, உன் மேலே தப்பு இல்லை, எனக்கு எல்லாம் ஓகே. நீ இனிமேட்டு என்னோட மனைவி தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது. ஏன் சொல்கிறேன்னா உனக்கு கூட அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அதனால தான் நீ நடுவில் கார்த்தியோட விஷயத்தில் வந்து மாட்டியிருந்த. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. ஆனால் மாயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்த. நீ இனிமேட்டு மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இந்த பக்கம் நிற்கிறதா இருந்தா நீ என்னோட மனைவி. முடிவு என்ன அதை மட்டும் சொல்லு. மாயா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லலான்னு வரப்ப பெரியம்மா இந்த பக்கம் நிற்கிறத விட நீங்கள் அந்த பக்கம் நின்னாதான் உங்கள் வாழ்க்கை அழகாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயா சொன்னதுனால அமைதியாக நிற்கிறாங்க. இந்த வீட்டில் மாயாக்காக இனிமேட்டு யாராவது பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான். மாமா நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சீனு வந்து பேசுகிறாங்க. வாடா வா, இவ்வளோ நேரம் நீ எப்பட்றா பேசாமல் நின்றுக்கிட்டு இருந்த? மாயா சொன்ன எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் கண்மூடித்தனமாக நம்புனீங்க. ஆனால் இப்போ என்றானா நம்ப மாட்டேங்கிறீங்க. அவள் சொன்னது எல்லாமே உண்மைதானே? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக இப்போ மாயாவை திட்டுறீங்க? மாயா எது செஞ்சாலும் நல்லதுக்காக தான் இருக்கும். நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் புரிஞ்சுக்கலையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கேட்டோன்னே, டேய் நீ யாரை எதிர்த்து பேசுகிறேன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க. எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறேன். மாமா கிட்ட தப்பு பண்ணாங்கன்னா சொல்கிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. உரிமை இல்லையா சொல்லுங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே, உரிமை நிறையாவே இருக்குது, உனக்கு என்ன வேணான்னு கேளு, நான் உனக்காக செஞ்சு தரேன். நான் ஏதாவது தப்பு பண்ணனா சொல்லு, நான் மாற்றிக்கிறேன். ஆனால் மாயா விஷயத்தில் நீ எதுவும் பேசாத அப்படின்னு ரகுராம் வந்து சத்தம் போட்டு பேசுகிறப்ப சிவராமன் வந்து பேசுகிறாங்க, அண்ணனை கோவப்படுத்தாதப்பா, இது சரி வராது, சும்மா இருங்க சின்ன மாமா, நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு போவீங்க, நான்லாம் வந்து சும்மா விட மாட்டேன். மாயா யாரு? டேய் உனக்கும் மாயாக்கும் இங்கே என்னடா சம்மந்தம் இருக்குது சொல்கிறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மா வந்து கேட்டோன்னே செமையாக வந்து திட்டிடுறாங்க நம்ம பத்மாவை. சும்மா இருமா, வாயை மூடுவான், தேவையில்லாமல் ஏதாவது பேசி பேசி சண்டை மூட்டி விடுறதே உனக்கு வேலையாக போச்சு, ஒரு சண்டைன்னு வந்துட்டா போதுமே, ரொம்ப ஆர்வமாயிடுவியே. மாயா யாரு நான் கேட்டேன், மாயா இங்கே வா, மாயா உன் தாலியை காட்டுன்னொன்னே அப்படியே தாலி எடுத்து வெளில வைக்கிறாங்க. நான் தொட்டு தாலி கட்டின பொண்ணு இல்லை, நான் தொட்டு தாலி கட்டின லவ் பண்ண பொண்ணு அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அண்ணி சும்மானு இருங்க அண்ணி, அவன் ஏதாவது ரகுராம் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான், நீங்கள் ரெண்டு பேரும் இப்பயே வந்து சேர்த்து வச்சிருக்கீங்க போல இருக்கே. பத்மா பத்மா ஏதாவது பேசு பத்மா சீனுக்கிட்ட, அப்போ தான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அண்ணன் வேற வந்து மைண்ட் வாய்ஸை வந்து கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணிட்டாரு, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி காமெடியாக பேசுகிறாங்க. நம்ம சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இதுதான் உன்னோட முடிவா? இங்கே யாரோட முடிவும் யாரும் மாற்றிக்க வேணாம், அவங்கவுங்க வாழ்க்கையில் எது நல்லதுன்னு தோணுதோ அவங்கவுங்க நல்லபடியாக நடந்துக்கங்க, நான் தலையிட விரும்பலை, ஆனால் ஏன் முடிவை மாற்றிக்க சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் எந்த முடிவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க.